Ariyalur மாவட்டம் செந்துறை அருகே உள்ள ராயல் சிட்டியில் வசிப்பவர் பூம்பூம் மாட்டு சமுதாயத்தை சேர்ந்தவர் சந்திரா. மிகவும் ஏழ்மையான நிலையில் உள்ள இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாநில பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கரை சந்தித்து படிப்பதற்கும் செலவுக்காக தையல் மிஷின் வேண்டும் என மனு அளித்திருந்தார். மனுவை பெற்றுக்கொண்டு அமைச்சர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று மாணவியின் வீட்டுக்கு சென்று பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் எஸ். எஸ். சிவசங்கர் மாணவிக்கு தையல் மிஷினை வழங்கி மேற்கொண்டு படிப்பதற்கான செலவுகளையும் ஏற்றுக்கொள்வதாக உறுதியளித்துள்ளார். இது குறித்து மாணவி சந்திரா கூறும்போது, கடந்த 2019-20ஆம் ஆண்டில் +2 தேர்வில் 371 மதிப்பெண்களை பெற்றிருந்த நிலையிலும் படிக்க வசதி இல்லாததால் கடந்த ஆண்டு கல்லூரியில் சேரவில்லை. ஆனால் தற்போது அமைச்சர் படிப்பதற்கான அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொள்வதாக கூறியது மகிழ்ச்சி அளிக்கிறது என்கிறார். மேலும் குடும்ப வருமானத்திற்காக தையல் மிஷின் வழங்கிய அமைச்சருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதாகவும் கூறுகிறார்.